Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம ஆடிப்பட்டத்துக்கு தேவையான செடி, எல்லா வகையான செடிகள், தக்காளி, மிளகாய், கத்திரின்னு எல்லா வகையான செடிகள் நம்ம நாற்றுகள் விட்டுருப்போங்க. அதை எப்படி எடுத்து வைக்கிறது, நாற்றுலேருந்து அதை எப்படி செடியாக எடுத்து வைக்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். நீங்கள் already two is to two is to ஒன்றுங்கிற விதத்துலேயோ இல்லை ஒன்று is to ஒன்று is to ஒன்றுங்கிற விதத்துலேயோ நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. அதில் கலக்கி மண் போட்டு தண்ணியெலாம் ஊற்றி அப்படியே பத்து நாளோ ஒரு மாத கணக்கில் நீங்கள் போட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்புறம் உடனே எடுத்து கிளறி அப்படியே வைக்க முடியாதுங்க. நீங்கள் ஃபுல்லாகவே அந்த க்ரோ பேக் ஃபுல்லாகவே நல்லா மண்ணை கிளறி விடணுங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா மண்ணை கிளறி விடணும். ஒரு நாள் கிளறி விட்டுட்டு அப்படியே விட்டிங்கன்னா மழை வந்துச்சுன்னா அப்படியே மண் இறுகின மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் இப்போ எப்போ செடி வைக்கிறீங்களோ அப்போ வந்து அந்த க்ரோ பேக்கை நல்லா இது மாதிரி மண்ணை கிளறி விட்டுருணுங்க. நான் கிளறி விட்டதுக்கு அப்புறம் அந்த மண்ணெல்லாம் இப்படியா மட்டமாக தட்டுறேன் அப்படின்னா ஈக்குவலாக இதுலேயே செடிகளை நட்டுட்டு அது உள்ளேயே நான் நாற்றுகள் விடலாம். நாற்று விட இடம் இல்லாதனால இதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் விதைகள் இருக்கிறனால நாற்றுகள் விடுறதுனால நான் அப்படி பண்ணியிருக்கிறேங்க. அடுத்தது வாங்க, நாற்றுகள், கத்திரி நாற்றுகள் இங்கே விட்டுருக்கிறேன். எல்லாம் ஒரு ஒம்பது வகையான நாற்றுகள் இருக்குதுங்க. அது உள்ளேயே நான் ஏற்கனவே பாருங்கள் கத்திரி நாற்றுகள் வச்சு அதில் நாற்றுகள் விட்டு அந்த நாற்றுகளும் வளர்ந்துருச்சு, வச்ச கத்திரி செடியும் வளர்ந்துருச்சு. இதுக்கு மேலே அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தால் நாற்றுகளும் பெருசாயிரும், நம்ம வச்ச கத்திரிக்காய் சரியாக வராது. அதனால் வித்தின் ஒன் வீக்குள்ளே அதை எடுத்துடணும். இதில் உங்களுக்கு கத்திரி நாற்றுகள், எந்த கத்திரி நாற்றுகள் நல்லா வளர்த்தியாகவும் அதனுடைய அடித்தண்டு பகுதி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக, அதாவது தடிமனாக இருக்குதோ அதை ரெண்டு ரெண்டு ஒரு வெரைட்டியில் ரெண்டு ரெண்டு எடுத்து ஒரு க்ரோ பேக்கில் வைக்கலாங்க. இது மாதிரி பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துட்டு லைட்டாக சும்மா ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு பள்ளம் பண்ணி சென்டராக வச்சு நீங்கள் அப்படியே மண் லைட்டாக அணைச்சி விட வேண்டியதாங்க. லைட்டாக சாயிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கையை வச்சு ப்ரெஷ் பண்ணி அமுத்து விட்டால் போதுங்க. நீங்கள் ரொம்ப ஊரா வரல வளர்த்திக்கு ரொம்ப ஆழம் ஒரு ஜான் வளர்த்திக்குன்னு எடுத்து நோண்டி அப்படி வைக்கக்கூடாதுங்க. அழகாக ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வச்சு நீங்கள் வே செடி நடுவில் வச்சு இது மாதிரி பண்ணணுங்க. பாருங்க, ஒரே இன்ச்சு இல்லைன்னா ரெண்டு இன்ச்சு அளவுக்கு ஒரு இன்ச்சு வச்சு நீங்கள் அமுத்துனீங்கன்னா அது அமுத்துறதுலேயே ஒரு இன்ச்சு போய்க்கு. இது மாதிரி தாங்க சென்டராக வச்சு லைட்டாக வைக்கணுங்க. அது வந்து இந்த செடிகள் வந்து இந்த மண்ணோட செட்டாகி வேர் புது வேர் பிடிச்சி வர வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டே வரணும். அதே மாதிரியா எத்தனை வகையான ரகமாக இருந்தாலும் இதே மாதிரி தாங்க வைக்கணும். கத்திரி செடியாக இருந்தாலும் சரி, தக்காளி செடி, மிளகா செடி, எந்த வகையான மிளகா செடியாக இருந்தாலும் கத்திரி செடி இருந்தாலும் இது மாதிரி தாங்க வைக்கணும். நான் பாருங்கள் வச்சுட்டு காட்டுறேன். எல்லா இதுலேயுமே ஒவ்வொரு வெரைட்டின்னு அப்படின்னு வச்சுருக்குறாங்க. இது வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், எவ்வளோ தான் ஈரம் இருந்தாலும் நீங்கள் லைட்டாக ஒரு அரை டம்ளர் அளவுக்காவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணுங்க அந்த வேர் பகுதிக்கு. நானும் அது மாதிரி ஊற்றிட்டு இதில் ரேரான வெரைட்டியாக இருக்குது. வே நாற்றுகள் விட விதைகள் இது தொட்டி இல்லாதனால நான் இதுலேயே செடியை வச்சதுக்கு அப்புறம் நாற்றுகள் உள்ள விதைகள் போட்டு தண்ணி தெளித்து விட்டு செடிக்கும் தண்ணி விட்டுட்டு இது மாதிரி எடுத்து கோணிப்பை கீத்தை போட்டு அதுக்கப்புறம் கோணிப்பையை போட்டு மூடி இருக்கிறேன். நீங்கள் வெறும் கோணிப்பையை மட்டும் அப்படியே போட்டு மூடுனீங்க அப்படின்னா மழை வந்துச்சுன்னா அப்படியே அமுத்தி தண்ணியோட செடியும் ஃபால்ட் ஆயிரும். அதனால் நீங்கள் மேலே கீற்றுகள் அந்த கோணிப்பை வந்து கீழே பள்ளத்தில் அமுக்காமல் செடியை பாதிக்காத வண்ணம் நீங்கள் என்ன பண்ணணும், மேலே வந்து கீத்தை போட்டு அதுக்கப்புறம் கோணிப்பையை போட்டு மூடி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா செடி மழை வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த விதைகள்லாம் வெளியில் வந்துடும், தண்ணி அதிகமாயிரும். அப்படிங்கிறதுனால விதைகள் போட்டு செடிகள் வச்சுருக்கிற உள்ளே. ஆனால் ஒரு நாள் நைட்டுக்குள்ளே மூடு கப்புன்னு போட்டு மூடுனா செடி செத்து போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கீத்தை மட்டும் அந்த கோணி பையை மட்டும் எடுத்துகிட்டு கீற்று மட்டும் அப்படியே இருக்கட்டுங்க. அப்படியே எடுத்து வளர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நாலு நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அந்த நாற்றுகள் முளைச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நைட்டானால் லைட்டாக மூடி வச்சிடலாம். மழை இல்லைன்னா அப்படியே ஓப்பனாகவே விட்டுடலாம். அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நாற்றுகளும் வளர்ந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு செடிகளும் செழிப்பாக நல்லா இருக்குங்க. நான் அது மாதிரி தான் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இது மாதிரி நாற்றுகள் விட்டு செடிகள் இப்படி எடுத்து வைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.